Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் விஎஸ்டியுடைய மினி டிராக்டர் மற்றும் ரொட்டோவேட்டர் இது இரண்டு தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விஎஸ்டியில் மிட்சுபிசி சக்தியில் VT 224 1D அப்படிங்கிற மாடல் வண்டி மற்றும் ரொட்டவேட்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி 4 வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. மாடல் 2015 மாடல் வண்டி. Owner single owner. இதனோட HP 22 HP வந்து வருங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் கேரளா ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டிங்க. டிராக்டர் மற்றும் ரொட்டவேட்டர் இந்த ரெண்டுமே வந்து செட்டாக வந்து கொடுத்துறாங்க. விலை ஓனர் தரப்புலேருந்து 2,10,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருக்கும் இடம் திருவண்ணாமலையில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. விஎஸ்டியுடைய மினி டிராக்டர் மற்றும் ரொட்டவேட்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.